மறு உலை கஞ்சி, இந்த வார்த்தையை கேட்டவங்க எவ்வளவு பேர் இருக்கீங்க? மறு உலை கஞ்சி. கஞ்சி தெரியும், கஞ்சி சோறு, அது உங்க பசியை போக்கும். மறு உலை கஞ்சி, முத்து கை தூக்குறாரு. சர்வரோக நிவாரணி சகோதர சகோதரிகளே, என்ன வியாதி வரட்டும், வீட்டில் பெண்களுக்கான வியாதி, ஆண்களுக்கானது, குழந்தைக்கானது, என்ன வேணா வரட்டும், அதுக்கு என்ன மருந்து? மறு உலை கஞ்சி. காலையில் டாக்டர் சொல்லிட்டாரு, சர்க்கரை ரொம்ப ஏறிடுச்சு, அதனால கூடா நட்பு கேடாய் விளையும்னு அரிசியை தவிர்த்து விட்டேன், நீ சீக்கிரம் செத்து போயிடுவ. ஒரு இயற்கை மருத்துவராக நான் பதிவு பண்றேன் ஆனந்தமா. Without rice you can't live. அரிசி இல்லாத வாழ்க்கை அதோகதி. எந்த அரிசி திங்கணும் தெரியல, அரிசியோட எதை சேர்த்து திங்கணும் தெரியல. இந்த அரங்கில் நான் அரிசியும் அரிசியுடன் சேர்ந்து விளையும் பொருட்களை மட்டும் உண்கின்றேன். அந்நிய தேசத்து உணவான கோதுமையையோ இன்னும் சில பொருட்களை நான் உண்ணவில்லை என்பவர்கள் யாராச்சும் ஒருவர் இருப்பீர்களா? கை தூக்குங்க. ஐயா ஏந்திரிங்க ஐயா. கோதுமையை சாப்பிட்றது இல்லையா? அப்படியா? எழுந்து நின்று ஸ்டாண்டிங் ஓவியேஷன் அவருக்கு தரலாம். இந்த விழா வெற்றி அடையுது. இங்க வேற ஒரு ஐயா. இதுக்கு என்ன பண்ணியிருந்தா இந்த நெல் திருவிழா நல்லதுன்னு நான் சொல்றேன்னா, அத்தனை பேரும் ஏந்திரிச்சிருந்தீங்கன்னா, சார் நாங்கள் வந்து கோதுமையை தவிர்த்துட்டோம் சார் அப்படின்னு சொன்னீங்கன்னா மகிழ்ச்சி. படிக்கிறது ராமாயணம், பேசுறது நெல் திருவிழா, திங்கிறது பூரா கோதுமை, சப்பாத்தி, பரோட்டா, கேக்கு, பிஸ்கட்டு. எங்க விளங்குமா? நான் மிக முக்கியமாக இதை பதிவு செய்கிறேன். கோதுமை உள்ள போய் என்ன பண்ணுங்கிறதே உங்களுக்கு தெரியல, தெரிஞ்சுக்குங்க. அரிசி உள்ள போய் என்ன பண்ணும் தெரியல. அரிசியை திங்காட்டி கூட தப்பு இல்லை. அரிசியை தவிர்த்து நீங்க கோதுமையை தின்ன பெரு விபத்து. அரிசி அருமருந்து. அரிசியில நம்ம சமூகம் எவ்வளவு பலகாரங்கள் செஞ்சிருக்காங்க தெரியுமா சகோதர சகோதரிகளே? 180க்கு மேல, 180க்கு மேல. அரிசியில எத்தனை பலகாரம் நமக்கு தெரியும்? வடிவேல் சொல்லுவாரு, நடிகர் வடிவேல் சொல்லுவாரு, இட்லி, தோசை, இதை தவிர தெரியல. எந்த ஹோட்டலுக்கு வேணாலும் போங்க நீங்க, பெரிய ஹோட்டல், ஸ்டார் ஹோட்டலா இருக்கட்டும், இல்லை சின்ன அங்காடியா இருக்க கடையா இருக்கட்டும், போன உடனே அப்படி விசிறிக்கிட்டே இருக்கானே, என்னது? உள்ள நுழையிறப்பே விசிறுவாங்க. கோதுமையில ஆரம்பிக்குது, மைதால ஆரம்பிக்குது. அரிசியில பலகாரமே இல்லையா? இதையெல்லாம் ப்ரொமோட் பண்ணி ஆகணும்.
நெல் திருவிழா என்பது நம் இடத்து வளத்தை இழக்க இருப்பதை அல்லது இழந்ததை மீட்பது. என்டேஞ்சர் அண்ட் எக்ஸ்டிங்க்ட்னு சொல்றோம் இல்லையா? நிறைய நம்மளை விட்டு போகிறதுக்காக போயிட்டு இருக்கு. அந்த போக போறதை வந்து தடுத்து நிறுத்தணும். போனதை தேடி கண்டுபிடிக்கணும். எங்கேயே இருக்கும், கண்டுபிடிச்சிடலாம். பயன்படுத்தாவிடில் நம்மை விட்டு விலகிவிடும். புரிந்து கொள்ளுங்கள். நம்ம எல்லாத்தையுமே ரொம்ப ஈஸியாக புரிஞ்சுக்கிறோம். ஈஸியாக புரியறதில்லை. இது நீங்கள் ஆழமாக புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். அரிசியிலே இன்னைக்கு விலை கூட விற்கிற அரிசி என்ன அரிசி? அரிசியிலே விலை கூட விற்கிற அரிசி என்ன அரிசி? கருப்பு கவுனி. அது நம்ம நாட்டு அரிசியே கிடையாது. என்னமோ யாரோ எங்கேயோ சொல்றாங்க, எதையோ உயர்த்தி பிடிக்கணும். கருப்பு கனி நமக்கு எதிரானது அல்ல நண்பர்களே. உங்க வீட்டுல எல்லாம் உங்க அம்மா இருக்காங்க, உங்க மனைவி, உங்க மகள், மருமகள் இருக்காங்க தானே? அவங்க உங்க வீட்டுல இருக்காங்க தானே? பக்கத்து வீட்லயும் இருக்காங்கல்ல? பக்கத்து வீட்லயும் இந்த உறவு கொண்டவங்க இருக்காங்க தானே? உங்களுக்கு ரொம்ப முக்கியமானது யாரு? இந்த நான் சொன்ன உறவுல உங்க வீட்டுல உள்ளவங்க தானே, மனைவியோ மகளோ மருமகளோ. பக்கத்துல ஏன் அதை விற்கணுமா? ஒரு நெல் பேரையே நான் சொல்றதை நிறுத்திட்டேன். சொல்றேன், நான் பயந்துட்டேன், பேப்பர் கீப்பர் கொடுக்க போறீங்களோன்னு. உங்கள் வீட்டில் இருக்கும் உங்கள் பெண், மகள், மருமகள் உங்களுக்கு மிக முக்கியமானவர். பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க எதிரியா? எதிரியா பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க? அவர்களும் அன்பு செலுத்த வேண்டியவங்க தானே. பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க தான் கருப்பு கவுனி. உங்க வீட்டில் இருக்கிறவங்க இந்த ஊருக்கு திருத்துறைப்பூண்டி, அதிராம்பட்டினம், பட்டுக்கோட்டையை கிட்டத்தட்ட இந்த அமைப்பை சேர்ந்தவர்களும் நண்பர்கள்லாம் நிறைய பொறுப்பு இருக்கு. ஜிஐ வாங்கணும். ஒரு பெரிய வருத்தம் என்ன தெரியுமா? எவ்வளவு நெல்லை டிஸ்பிளே வச்சிருக்கீங்க, எவ்வளவு நெல்லை பேசுறோம், பேசுறோமா இல்லையா? இந்த தமிழ்நாட்டில் ரெண்டே ரெண்டு நெல்லு தான் நம்ம வந்து புவிசார் குறியீடு வாங்கியிருக்கோம். ஒன்று தூயமல்லி, இன்னொன்று இந்த வருஷம் ஜிஐ வாங்கினது என்ன அரிசி? ஜீரக சம்பா. மீனாம்பூர் ராணிப்பேட்டை, மீனாம்பூர் ராணிப்பேட்டை ஜிஐ வாங்கியிருக்கோம், புவிசார் குறியீடு. ரேஷன் கார்டில் உங்களுக்கு பிறந்த புள்ள இல்லைன்னா அந்த புள்ள உங்க புள்ள இல்லைன்னு ஆயிடும் தானே? ஆயிடும் தானே? ரேஷன் கார்டில் அவசியம் தானே? ரேஷன் கார்டில் புள்ள பேரை ஏத்துறது மாதிரி நமது நெல்லுன்னு சொல்றதெல்லாம் ஜிஐ வாங்குறதுக்கு முயற்சி செய்யணும்.